ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய பத்திரிகை துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொதுத்துறை நிறுவனமான ஆவின் நிறுவனத்திற்கு நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவிற்கும் அன்பிற்கும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி, இன்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்தினுடைய பால்வளத்துறையின் செயல்பாடுகள் மற்றும் ஆவினுடைய செயல்பாடுகள் போன்றவை குறித்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுடைய கோரிக்கைகள் போன்றவற்றை நாங்கள் இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களையும் அந்த கூட்டத்தில் வைத்து அவற்றை சரி செய்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து அந்த வழிகாட்டுதல்களையும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இப்போ வந்து பால்வளத்துறையினுடைய செயல்பாடுகள் இந்த மாவட்டத்தில் வந்து இன்னும் பெருக்குவதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் என்ன எடுக்கலாம் என்பதை இங்கு வந்திருந்த விவசாய பெருங்குடி மக்களின் பிரதிநிதிகள், பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய செயலாளர்கள் போன்றவர்களிடம் நாங்கள் கலந்துரையாடியிருக்கிறோம்.
கொஞ்சம்
அவர்கள் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகமான விவசாய பெருங்குடி மக்களை கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களாக சேர்ப்பது,
அது கொஞ்சம் வெளியே எடுத்து விடுங்க.
அதோடு அவர்களுக்கு கடன் வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுப்பது போன்ற சில முக்கியமான பணிகளை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அந்த பணிகளை செய்கின்ற நேரத்தில் ஒரு இரண்டு மாத காலத்தில் இப்போது இந்த மாவட்டத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் லிட்டர் பால் என்கின்றது கூடுதலாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆக ஒரு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் லிட்டர் அளவுக்கு உயர்த்துவதற்கு இலக்கை கொடுத்து அந்த பணிகளை இன்றைக்கு நாங்கள் ஸ்பீட் பண்ணியிருக்கோம். அதுபோன்று இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பால் உபப்பொருட்கள் நம்மகிட்ட வந்து நிறைய ஆளுங்க இருக்கு. இப்போ வந்து நான் நேற்றைய தினம் கோயம்புத்தூரிலும் இன்றைய தினம் திருப்பூரிலும் பல்வேறு நபர்களை சந்தித்திருக்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வாடா.
சில புதிய வகையிலான இந்த பொருட்கள் கூட உற்பத்தி செய்யலாம் என்ற ஒரு கருத்தை மக்கள் கூறியிருக்கின்றார்கள். அதையும் நாங்கள் உடனடியாக கவனத்தில் கொண்டு எடுக்க இருக்கின்றோம். அனைத்து ஆவின் பாலகங்கள் அவற்றில் வந்து எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் உடனடியாக உறுதிப்படுத்த அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
நான் இப்போ வர மே இருபத்தஞ்சு இருபத்தாறு தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் அதிக கனமழை பெய்யும் ரெட் அலர்ட் மே இருபத்தஞ்சு இருபத்தாறு. அந்த மாதிரியான சமயங்களில் பால் பொருட்கள் வந்து தடையில்லாமல் கிடைக்கிறது நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சியில பேரிடர் மேலாண்மை என்பது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
முழுமையாக எதிர்பாராத சூழலில் பெய்த மழையினால் தென் மாவட்டங்களுக்கு பாதிப்பு அமைச்சர் பெருமக்களை அங்கே அனுப்பி அங்கே நாங்கெல்லாம் முழு நேரத்தில் வேலை செய்து பொதுமக்களுக்கு பாதிப்பு பார்க்கணும்.
டேய் டேய்
இப்போ சென்னையை பொறுத்தவரைக்கும் சரி, அல்லது எந்த மா மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டாலும் இந்த பால் சப்ளை பொறுத்த அளவில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளில் நாங்கள் பணியாற்றிய அதே வியூகத்தை பயன்படுத்தி அதற்கு தேவையான பால், பால் பொருட்கள், பால் பவுடர் போன்றவற்றை ஏற்கனவே ஸ்டாக் பண்ணி சப்ளை செயினில் வந்து எந்த பாதிப்பு வராமல் பார்த்துக்கணும். அதற்கு ஆவின் தயார் நிலையில தான் இருக்குது.
சார், ஈரோடு, கோயம்புத்தூர்ல வந்து பால் பண்ணைகள் இருக்கு. திருப்பூர்ல வந்து ஒரு பால் பண்ணையை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் தரப்புல கோரிக்கைகள் ரொம்ப நாளா வச்சுட்டு இருக்காங்க. அது இன்னும் வரல அப்படின்னு.
நான் இங்கே வந்த நேரத்தில் நம்முடைய மாவட்டத்தில் மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதன் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் அந்த கோரிக்கை எடுத்து வைத்தார்கள். நான் அவரிடத்தில் இந்த கூட்டத்திலே சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்சம் கூட பால் நம்ம அதிகரிக்கும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக எங்கள் பால் பண்ணை வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதை நோக்கித்தான் இன்றைய ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் பால் உற்பத்தியை கொஞ்சம் கூட அதிகரிப்பதற்கான ஒரு ஆக்கபூர்வ நடவடிக்கை எடுப்பதற்கு நான் அறிவுரை வழங்கியிருக்கிறேன்.
சார், இப்போ ஆவின் சார், ஆவின்ல வந்து தீவனங்கள் இப்போ வழங்கப்படுறது இல்லை.
அதில் கண்டிப்பாக இங்கே தொடங்குவோம்.
அதனால வந்து பிரைவேட்ல தான் வாங்க வேண்டிய சூழல் இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள் சொல்றாங்க.
நான் எங்கன்னா சொல்றேன்.
இப்போ ஆவின்ல கொடுத்தா ஒரு ரேட் கம்மியா இருக்கும், பிரைவேட்ல வாங்கும்போது ரேட் ஜாஸ்தியா இருக்கு. ஆவின்ல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எல்லாமே முழுமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்முடைய மாண்புமிகு முதலாட்சியில் பல்வேறு நன்மைகள் செய்ததில் இதுவும் ஒன்று. எப்படின்னா ஃபீல்டினுடைய புரோட்டீன் கண்டென்ட் அதை வச்சு தான் விலை நிர்ணயம். விலையை உயர்த்தாமலே புரோட்டீன் கண்டென்ட் வந்து நாலு சதவீதம், அதை பதினாலு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கணும். அதில் வந்து தட்டுப்பாடே இல்லாமல் ஃபீல்டு சப்ளை பண்ணுவதற்கான உத்தரவாதத்தை நான் விவசாய கல்வி வழங்கியிருக்கேன். அவங்க அந்த இன்டென்ட் கொடுத்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக சப்ளை பண்ணிடுவோம்.
அந்த சாலையோரங்கள்ல ஆவின் முட்டுன்ற பேர்ல நிறைய ஆவின்.
அப்படியா?
ஆமா ஆமா சார், திருப்பூர்லயும் இருக்கு. நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனாங்க. ஒரு அது கேட்டா அந்த கலர் அடிச்சுக்கிறாங்க, ஆவின்னு எழுதுறது இல்ல. மக்களுக்கு வந்து அந்த கலர் போடுவாங்க சார்.
நீங்க அப்படிப்பட்ட எங்களுக்கு உடனே அப்படி
மேனேஜருக்கு ஆவின் மேனேஜருக்கு பல தடவை சொல்லியாச்சு சார். அவர் கேட்டா இதுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு, எங்களால எடுக்க முடியாதுங்கிறாரு.
நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தை கொண்டாங்க. நான் தமிழ்நாடு பூரா போறது எப்படி கம்ப்ளைண்ட் இருக்குது வரல.
நிறைய இருக்கு சார். எங்க இல்ல சார், நான்
எங்களுக்கு பூத் வச்சு தரேன்னு தான் வரேன். போலியா இருந்துன்னா நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தை
சார் முறையா வாங்கட்டும் சார், வேணாம்னு சொல்லல. அனுமதி கொடு, ஆவின் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொன்ன இடத்துல வைக்கிறாங்க.
நீங்க ஸ்பெசிஃபிக்காக தாங்க, மாவட்ட ஆட்சியர் கொடுங்க.
சரி சார்.
நாங்கள் உடனடியாக நம்ம வந்து அதுக்கான முயற்சி.
அதே மாதிரி பா- ப- இந்த சொசைட்டி மூலமாவும் கொடுக்குறாங்க, தொடக்க வேளாண்மை பால் பண்ணை மூலமாவும் கொடுக்குறாங்க.
அது கால்நடைத்துறை அமைச்சர்ல இவர் பால்வளத்துறை அமைச்சர்.
அவங்கள கேட்டா இல்லைன்றாங்க. திருப்பூர் பால் ஒண்ணு தெய்வா பாய் ஸ்கூல் பெரிய ஸ்கூல், அதுக்கு முன்னால ஒரு இடத்துல இருக்கு. எதுவுமே அனுமதி வாங்கல. அவங்க தரமில்லாத பொருள் வித்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் ஆவின் பில்லு தான் கெடும்.
இல்லை பார்த்தோம், நம்ம உறுதியாக நம்ம பார்ப்போம். கம்ப்ளைண்ட் எங்களுக்கு தாங்க.
மேனேஜ் ஆவின்
சார், இப்போ இந்த பண்டிகை காலம் நெருங்கிட்டு வருது. இப்போ குறி குறிப்பாக நம்ம ஆவினோட இண்டிப்பவங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்கும். இந்த இந்த வர பண்டிகை காலங்கள் என்ன மாதிரியான இது நம்ம
இந்த இடம் எல்லா வருஷத்துலையும் கொடுக்கறத விட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது அதிகம் இருக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கின்றோம். அது டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை, ஒருவேளை அதை விட அதிகமாக கூட போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கான ஸ்கோப் நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கு. குறைந்தபட்சம் இருபது சதவீதத்துக்கு மேல் விற்பனை அதிகரிக்கும்.
நகர்ப்புறங்கள்ல வந்து ஆவினோட நுகர்வோர்கள் அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை?
கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிட்டு இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண டிலைட் பால் நிறைய வாடிக்கையாளர்கள் இருந்து பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ ஆவினை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலை தரமான பாலை வாங்கி அப்படியே நம்ம சப்ளை பண்ணணும், உடனுடன் சப்ளை பண்ணணும். அதனால தான் நமக்கு இந்த மக்கள் அதை நம்பி வாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பாலில் மிக குறைந்த விலை இந்தியாவிலே பால். அதனால வந்து அது நல்ல டிமாண்ட் இருக்கு.
உபப்பொருட்கள்
இன்னும் நாங்கள் அதை பெருக்கிறதுக்கான முயற்சி
உபப்பொருட்களான தயிர் மோர்லாம் வந்து இப்ப மக்கள் தனியார் நிறுவனங்கள் அளவுக்கு மக்களை ரீச் ஆகுது. எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இப்போ.
அது நான்
நான் பேர் சொல்லல, தனியார் நிறுவனம் மோர் மசாலா மோர்னு கொடுக்குறாங்க. கடையில கிடைக்கிறது இல்லை. ஆவின் மோர் கடைக்கே வர்றது இல்லை. உற்பத்தி குறைவா?
நீங்க வந்து உற்பத்தி தாராளம், எவ்வளவு வேணா நாங்கள் உற்பத்தி சப்ளை பண்றோம்.
மார்க்கெட்டிங்.
அதை நாங்கள் அதான் இப்போ நாம அன்கவர்டு ஏரியாஸ்ல புதுசாக ஏஜென்ட்ஸ் போட போகிறோம். ஒரு புடச்சு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
சரி சார், thank you sir. கேட்கலாம்.